வார்த்தைகளால், கிரியைகளால், எழுத்தால் don't do that. உபத்திரப்படுத்துகிற ஊழியர் மக்களாய் அல்ல, உதவி செய்கிற மக்களாயிருங்கள். இம்மையிலும் அதிகமானவைகள், மறுமையிலும் அதிகமான ஒன்றை பெறுவீர்கள். அது மட்டுமல்ல, கடைசியில் வார்த்தை சொன்னேனே, நீங்கள் அவரோடு கூட 1000 வருஷம் அரசாடுவீர்கள். அதுதான் தேவன் கொடுக்கிற மகா பெரிய ஒரு பலன். அந்த பலனை பெற்றுக்கொள்வோம். உங்களுக்காக ஜெபிக்க விரும்புகிறேன். ஜெபிப்போம். வானத்தையும் பூமியையும் படைத்த நல்ல ஆண்டவரே, இந்த அருமையான வேளைக்காய் நன்றி. பலன் கொடுக்கிறவர் தேவன் தரும் பலன்கள், அந்த பலன் எத்தன்மை உடையது என்று எங்களோடு பேசினீரே. பலன் கொடுக்கிற தேவன் மகா பெரியவர். நீர் கொடுக்கிற பலன் மகா பெரியது. You are great God. நீர் கொடுக்கிற பலனும் சோ கிரேட். அதை இழந்து போகாமல், அதை விட்டு விடாமல், எச்சரிக்கையோடு கூட அந்த பலனை பெற்றுக்கொள்ள, ஓட்டம் ஜெயத்துடன் ஓட பவுலடியான் சொல்லுகிறார், என் ஓட்டத்தை முடிக்க விரும்புகிறேன், என் ஊழியத்தை நிறைவேற்ற விரும்புகிறேன். தேவனே, இதில் வருகிற எத்தனை தடை கற்கள், எத்தனை எதிர்மறையான மனிதர்கள், எத்தனை அகித்தோப்பேல், எத்தனை அப்சலோம், எல்லாவற்றையும் கடந்து அந்த எங்களுக்கு வைத்திருக்கிற அந்த நிறைவான பலனை, அந்த பூரண பலனை பெற்றுக்கொள்ள இரக்கம் செய்யும். எச்சரிப்பை தாரும், விழிப்பை தாரும், ஜாக்கிரதையை தாரும். எங்கள் நோக்கமெல்லாம் எங்களை வைத்திருக்கிற பலன், the greatest reward, நிச்சயமானது, நிறைவானது, பூரணமானது, அழியில்லாதது. ஆண்டவரே, நித்திய நித்தியம் எங்களுக்கு எங்கள் தலைமுறைகளுக்கும் அது சேரும். அப்படிப்பட்ட ஆசீர்வாதங்களை உடைய மக்களுக்கு தாரும். உடைய அன்பின் கரங்களிலே தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கிறோம். ஆண்டவர் இயேசுவின் நாமத்தில் நல்ல பிதாவே, ஆமென். அன்பான தேவ பிள்ளைகளை, ஊடகத்திலே பார்க்கிறவர்கள் அநேகருக்கு இந்த செய்தி அனுப்புங்கள். அவர்களும் பூரண பலனை பெறட்டும். யாரையும் அற்பமா எண்ண வேண்டாம். இவர்களுக்கு மட்டும்தான் பூரண பலன் இல்லை. முந்தினோர் பிந்தினோர் ஆவார்கள், பிந்தினோர் முந்தினோர் ஆவார்கள். எனவே அவர்களும் நிறைவான பலனை, பூரண பலனை பெற்றுக்கொள்ள நீங்கள் ஒரு கருவியாயிருங்கள். இந்த வார்த்தைகள் அவளோடு பேசட்டும். ஆண்டவருடைய நாமத்திற்கு மகிமை. இந்த ஊழியத்தை இந்த ஜிபே வெளியிட்டிருக்கிறோம். தாங்குங்கள். அநேக தொலைக்காட்சிகளிலே இந்த நிகழ்ச்சிகள் வருகிறது. குறைந்தது ஒரு 5 சேனல்களிலே ஒரு நாள் நிகழ்ச்சிகள் வருகிறது. அதிகமான பிரயாசங்கள், பணச்செலவு. முடிந்தால் ஜெபியுங்கள், ஊழியத்தை தாங்குங்கள். God bless you.
அந்த விசுவாசத்தோட நம்பிக்கையோட பாடுங்க. என் சத்துருக்களை உடைத்து ஓட பண்ணுகிறார். ஹalleluya. Thank you Jesus. என் தலையை உயர்த்திடும் தேவன்.